வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இளம் பெண்ணை சேலையை பிடித்து இழுத்து மானபங்கம் படுத்திய அதிமுகவின் முக்கிய நிர்வாகியால் எடப்பாடி பழனிசாமியின் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி. திமுகவின் ஆட்சியில்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் தமிழகத்தில் தற்பொழுது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அதிமுகவின் நிலைப்பாடும் இப்படித்தான் இருக்கிறதா? அதுவும் அதிமுகவின் நிர்வாகிகளை பெண்களை இப்படி அச்சுறுத்துவது சரிதானா என்ற கேள்விகளும் பொதுமக்கள் இணையதளங்களில் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அதாவது சென்னை மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தை சேர்ந்த நபர் ஒருவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு காலையில் தேநீர் அருந்த அருகே உள்ள டீ கடைக்கு சென்றுள்ளார். நொச்சிக்குப்பத்தை சேர்ந்த அதிமுக பகுதி துணை செயலாளராக இருக்கக்கூடிய காசிநாதன் என்பவரும் சைக்கிளில் அதே டீ கடைக்கு வந்துள்ளார். பிறகு காசிநாதன் அவருடைய சைக்கிளுக்கு பதிலாக வேறொருவரின் சைக்கிளை எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து சைக்கிளின் உரிமையாளர் காசிநாதனிடம் கேட்டபொழுது அதற்கு அவர் இது எனது சைக்கிள் என்று கூறி சென்று விட்டார். இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் தனது இரண்டு மகள்களிடம் கூறி புலம்பியுள்ளார். உடனே பாதிக்கப்பட்ட நபரின் வீட்டில் இரண்டு நபர்களும் காசிநாதன் வீட்டிற்கு சென்று தனது தந்தையின் சைக்கிளை மாற்றி எடுத்து வந்துவிட்டீர்கள் என்று கூறி சைக்கிளை கேட்டுள்ளனர். இதனால் இருதரப்பிற்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த அதிமுக பிரமுகர் காசிநாதன் இளம் பெண்களை என்று கூட பார்க்காமல் ஆபாசமாக பேசியுள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்தான் இப்படி நடக்கிறது என்று பார்த்தால் அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளை இப்படி செய்வதா என்ற கேள்விகளும் தற்பொழுது இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பான இடமாக அதிமுக இருந்தது. அதிமுகவில் பெண்களது பாதுகாப்பு மட்டுமல்ல, அவர்களுக்கான முக்கியத்துவமும் பெருமளவில் இருந்தது. அதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் இப்பொழுதோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் சரி, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத அதிமுகவாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கான பாதுகாப்பு துளி அளவு கூட இல்லை. ஓபிஎஸ் அவர்கள் இருந்தபோது வரை அது நிச்சயமாக பாதுகாக்கப்பட்டது. அதிமுகவில் தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். ஆனால் இப்பொழுது தவறு செய்தவர்கள் பணக்காரர்களாக இருந்தால் நிச்சயம் அவர்களது தவறு வெளிக்காட்டாமல் முக்கிய பதவியோடு அவர்கள் தொடர்ச்சியாக இருந்து வருகிறார்கள். ஏற்கனவே கூவத்தூரில் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய எடப்பாடி இதிலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாகத்தான் பல்வேறு விமர்சனங்கள் பத்திரிகைகளில் எழுதப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் நிர்வாக செயல்பாடு சரியாக இருக்கிறதா? இவர்களை போன்றவர்களை அதிமுகவின் பொறுப்பிலிருந்து நீக்கலாமா? எடப்பாடி ஏன் நீக்காமல் தவிர்த்து வருகிறார் என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.